Hi subscribers, hope you're doing well. So இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக ஒரு 2-3 நாளாக பார்த்தீங்கன்னா GitHub and Git related topics வந்து தமிழில் சில வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நம்ம பர்ஃபார்மன்ஸ் டெஸ்டிங் தானே பண்ணிகிட்ருக்கோம், நமக்கும் கிட்டுக்கு என்ன சம்மந்தம், நம்ம ஏன் கிட்டு படிக்கணும், நம்ம ஏன் கிட்டு தெரிஞ்சுக்கணும், இதனால் எனக்கு என்ன யூஸ் அப்படின்னு கேட்குறீங்க. ரொம்ப நல்ல கொஷின். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா, எப்படி வந்து நம்ம ஒரு ஆப்ரேட்டிங் சிஸ்டம், அதாவது ஒரு விண்டோஸோ இல்லை ஒரு லினக்ஸோ ஒரு யூனிக்ஸோ எப்படி நம்ம யூஸ் பண்ண கற்றுக்குறோம், ஏன் அதை நம்ம கற்றுக்குறோம் அப்படின்னா, அந்த பிளாட்ஃபார்ம் இல்லாமல் நம்மளால் எதையுமே யூஸ் பண்ண முடியாது அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது வந்து GitHub மட்டும் கிடையாது. ஸோ கிட்லேபாக இருக்கட்டும், அஷ்யூர் டெவாப்ஸாக இருக்கட்டும், பிட் பக்கெட்டாக இருக்கட்டும், ஸோ இது மாதிரி நிறைய ரெப்பாசிட்டரிஸ் வந்துருச்சு. அண்ட் அதுக்கான காரணமும் நமக்கு தெரியும். ஏன்னா கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஜேமீட்டர் டெஸ்ட் ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படின்னா மேனுவலாக எஃபர்ட் நிறையா இருக்கும். லைக் அந்த ஒரு ஜேமீட்டர் கான்ஃபிகர் பண்ணுறதுலேருந்து ஆரம்பித்து நான் GUI மோடில் நம்மளே கமாண்ட்ஸை டைப் பண்ணி என்டர் பண்ணி ரன் பண்ணிகிட்டு இருந்தோம். பட் போக போக என்ன ஆயிடுச்சுன்னா அப்படின்னா, லைக் நமக்கு வந்து இந்த மாதிரி ரெப்போஸ் வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ ரெப்போஸில் நம்ம என்ன பண்ணோம்னா ஃபைல்ஸை வந்து ஸ்டோர் பண்ண ஆரம்பித்தோம் இனிஷியலாக. அண்ட் அதுக்கப்புறம் கால போக்கில் என்னாச்சு அப்படின்னா, ஒவ்வொரு ரெப்பாசிட்ரிஸ்லேயுமே வந்து ஒர்க் ஃப்ளோ அப்படின்னு சொல்லி ஒன்று கொண்டு வந்தாங்க. இனிஷியலாக அது வந்து ஆரம்பிச்சு வந்து அஷ்யூர் டெவாப்ஸில் தான் ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் GitHub வந்து விண்டோஸ் வாங்கினதுக்கப்புறம் அதில் இருக்கிற அந்த ஒர்க் ஃப்ளோஸ், அந்த பில்ட், அந்த ரிலீஸ் பைப்லைன் எல்லாமே பார்த்திங்கன்னா GitHubலேயும் கொண்டு வந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் அது இன்னும் நிறைய யூஸ் ஆக ஆரம்பிச்சிச்சு. லைக் ஃபார் எக்ஸாம்பிள் எப்படி அஷ்யூர் டெவாப்ஸில் நம்ம க்ரான் ஜாப்ஸ், அதாவது ஷெட்யூலர்ஸ் வச்சு ரன் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ ஷெட்யூலர் வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அந்த விண்டோஸோட கான்செப்ட் தான் ஷெட்யூலர்ஸ் அப்படின்னு இருக்கும். ஆன் the other hand GitHubல வந்து பார்த்திங்கன்னா க்ரான் ஜாப்ஸ் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. ஏன்னா அதுலேருந்து லினக்ஸோட ஒரு வெர்ஷன் ஆஃப் ஒர்க் மாதிரி இருக்கிறதுனால ஸோ என்ன பண்ணாங்கன்னா க்ரான் ஜாப்ஸ் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. ஸோ ஷெட்யூல் பண்ணி நம்ம வந்து ஆட்டோமேட்டிக்காக ரன் பண்ண ஆரம்பித்தோம். ஸோ இதெல்லாம் நமக்கு தெரியணும் அப்படின்னா நம்ம GitHub தெரிஞ்சுக்கணும். அண்ட் கோயிங் ஃபார்வர்ட் நம்ம வந்து we are going to collaborate with people, we are going to work with lot of other people அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் ஒரு டீமை ஒர்க் பண்ண போகிறோம் அப்படின்னா எல்லாருமே கொலாபரேட் பண்ணி ஒர்க் பண்ணும்போது லைக் அவங்க ஒரு நம்ம டீமில் இன்னொருத்தவங்க ஒரு ஸ்கிரிப்டை அப்லோட் பண்ணலாம், நம்ம அதை பேர் ரிவ்யூ பண்ணலாம், நம்ம ஒரு ஸ்கிரிப்ட் அப்லோட் பண்ணுவோம், and they will have to do pull request. So இந்த மாதிரி நிறைய ஆக்ஷன்ஸ் இருக்குன்னா, ஸோ இது எல்லாத்துக்கும் நமக்கு என்னென்னா GitHub தெரிஞ்சிருக்கணும். அண்ட் இதை தாண்டி நாளைக்கு வந்து உங்களோட ஹொரைசானை நீங்கள் என்ன பெருசாக்கணும், உங்களோட ஸ்கோப் என்ன பெருசாக்கணும், இன்னும் ஒரு பெருசாக ஒரு லெவலில் வளரணும் அப்படின்னா இந்த மாதிரியான சுச்சுவேஷன்லாம் நமக்கு வந்து கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா ஒன்று தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைப்போம் இல்லையா? ஸோ அதுக்காக தான் வந்து நான் GitHub வீடியோஸாக தமிழ்லையுமே நான் ஷேர் பண்ண ஆரம்பித்தேன். நிறைய ரெஸ்பான்ஸ் வந்துச்சு, நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ரொம்ப thanks அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. பட் ஒரு சில பேருக்கு இந்த கேள்வி இருந்துச்சு. ஸோ இது வந்து அவங்களுக்கான ஒரு வீடியோ தான்.
ஸோ மெயினாக நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் ஏன் நீங்கள் வந்து GitHub கற்றுக்கணும், ஏன் GitHub நீங்கள் தெரிஞ்சுக்கணும். Git ஆக்சுவலாக ரெண்டு விஷயம் இருக்குது. Git GitHubன்றது, கிட்ன்றது லோக்கல், GitHubன்றது இன்டர்நெட்டில் நம்ம யூஸ் பண்ணுற ஒரு அப்ளிகேஷன் வேணும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஒரு repository, it's kind of repository தான் மெயினாக. அதில் வந்து மல்டிபிள் டைப்ஸ் ஆஃப் ரெப்பாசிட்டரிஸ் இருக்குது. அகெயின் இன்டர்னல், எக்ஸ்டர்னல். இப்போ நார்மலாக யூஸ் பண்ணுற எல்லாமே பார்த்தீங்கன்னா பப்ளிக் ரெப்பாசிட்டரிஸ், பப்ளிக் யாருனாலும் அதை பார்க்கலாம். இதை தாண்டி ப்ரைவேட்னு ஒன்று இருக்குது. ஸோ ப்ரைவேட்னு கொடுக்கும்போது என்னென்னா நிறைய ஆக்சஸ் மற்றவங்களாம் கிடைக்காது. நீங்களாக யாருக்காவது ஆக்சஸ் கொடுக்கணும், உங்கள் டீம் ஆக்சஸ் கொடுக்கணும் அப்படின்னா மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும். அண்ட் இதை தாண்டி இன்டர்னல் அப்படின்னு இருக்குது. ஸோ இன்டர்னல்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக நமக்கு தெரியாது. ஏன்னா இன்டர்னல்னா லைக் இன்டர்னல் டு ஆர்கனைசேஷன் இல்லை internal to particular set of people தான் இருக்கும். அண்ட் இதை தாண்டி பார்த்தீங்கன்னா நாம் யூஸ் பண்ணுறது வந்து பப்ளிக். இது போக என்டர்பிரைஸ் அப்படின்லாம் நிறையா இருக்குது. ஸோ என்டர்பிரைஸ்னால் ஆர்கனைசேஷனில் யூஸ் பண்ணுறது. ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ நீங்கள் இன்னும் நிறையா பாருங்கள், நிறையா படிங்க. உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருக்குது, கேள்வி தோணுது, எனக்கு தெரில, எனக்கு இதில் ஹெல்ப் வேணும், Git ஹெல்ப் வேணும், கிட்டில் GitHubல வேணும் அப்படின்னா தயவு செஞ்சு என்கிட்ட கேளுங்க. மறக்காமல் இந்த வீடியோ நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அண்ட் GitHub படிக்கிற இல்லை Git படிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது ஏதாவது ஹெல்ப் வேணும், தமிழில் கற்றுக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் நம்ம ப்ளேலிஸ்ட்டை ஷேர் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஏன் நம்ம வேறு ஒரு கான்செப்டை படிக்கணும் அப்படின்றது தெரிஞ்சுக்க. ஸோ ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you and bye.